டாலர் சிட்டின்னு சொல்லுவாங்க இந்த ஊரை. அப்புறம் வந்து குட்டி ஜப்பான்னு கூட சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். திருப்பூர்னாலே Garments தான். திருப்பூர் பனியன்னா ரொம்ப ஃபேமஸ், அது தெரியாதவங்களே இருக்க முடியாது. சார், இந்த கோவிட் டைம்ல நிறைய நம்ம நியூஸ்ல எல்லாம் பார்த்தோம், நிறைய அப்போ பிசினஸ் எல்லாருக்கும் லாஸ் ஆகி லேபர்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னு. அந்த டைம்ல எப்படி நீங்க அது?
ஆமாங்க மேடம். இங்க டொமஸ்டிக் ஃபீல்டுக்கு அவங்க கன்வெர்ட் ஆயிட்டாங்க. இங்க 130 கோடி பேர் இருக்கிறாங்க.
ஓ
இவங்களை மார்க்கெட்டை, இந்த மார்க்கெட்டை கேப்சர் பண்ணுவோம், பிஸ்னஸ் ரன் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கோசரம் வந்து அவங்க இங்க வரவும்,
டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரிங் கார்மெண்ட்ஸுக்கு வந்து ஒரு கோர்சஸே அதிகமா இல்லை.
கொரோனாக்கு அப்புறம் நடந்த இதுல வந்து கவர்மெண்ட் பண்ண மிஸ்டேக்னால எங்களுக்கு ஆன சஃபர் வந்து அது ஒரு பெரிய சஃபருங்க.
ஆமா. வணக்கம், நான் தான் உங்கள் பிரியா முரளி. டிரைவிங் பண்ணிக்கிட்டே பேசிட்டு இருக்கேன். எங்க போறேன் அப்படின்னு தானே கேக்குறீங்க. டாலர் சிட்டின்னு சொல்லுவாங்க இந்த ஊரை. அப்புறம் வந்து குட்டி ஜப்பான்னு கூட சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த பேரை சொன்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்சிருவாங்க என்ன ஃபேமஸ், எதுக்காக நான் போறேன்னு சொல்லிட்டு. இப்போ ஃபேமஸுக்கு திருப்பூர் பனியன் நிறைய அங்கே மேனுஃபேக்சரிங் பண்றாங்க, டெக்ஸ்டைல்ஸ் நிறைய இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச GS Garments அப்படிங்கிற ஒரு இதுக்கு தான் போயிட்டுருக்கேன். அங்கே போய் என்னெல்லாம் இருக்குது பார்க்கலாம். இவங்க வந்து திருப்பூர் பனியன் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக காட்ட போகிறேன். திருப்பூர்னாலே நமக்கு ஞாபகம் வருது திருப்பூர் குமரன் தானுங்க. அதுவும் நமக்கு பெருமை சேர்த்த ஒரு வீரர், மாபெரும் வீரர். ஸோ எல்லாமே சேர்த்து தான் திருப்பூர் தான் இப்போ போயிட்டு இருப்போம். வாங்க போகலாம், நமக்கும் போகலாம் வாங்க. ஸோ நம்ம திருப்பூர் வந்தாச்சு. நான் சொன்னேன் திருப்பூர்னாலே Garments தான். திருப்பூர் பனியன்னா ரொம்ப ஃபேமஸ், அது தெரியாதவங்களே இருக்க முடியாது. ஸோ இப்போ நான் வந்திருக்கிற இடமும் வந்து GS Garments சொல்லிட்டு மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. நிறையா குழந்தைங்களோட கிட்ஸ் வேர் தான் நிறையா இவங்க ரொம்ப கீனாக பண்ணிகிட்ருக்காங்க. அண்டு மென்ஸ் வியர் எல்லாமே இதோட இந்த மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துலேருந்து தான் நான் பேசிகிட்ருக்கேன். ஸோ மிஸ்டர் பூபதி இவர் தான் இந்த GS கார்மெண்ட்ஸோட ஓனர். ஸோ அவர்கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் இந்த இடத்த பற்றி இவங்க என்ன பண்ணுறாங்கன்றது கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். எவ்வளோ வருஷமா சார் இங்கே இதில் இருக்கீங்க?
நாம நியர்பை 20 இயர்ஸுங்க, 18 இயர்ஸ்.
20 இயர்ஸா?
ஆமாங்க, 2006ல இருந்து இருக்கிறோங்க.
ஓகே ஓகே.
ஸ்டார்டிங்ல நம்ம ஜாப் ஒர்க் மாதிரி பண்ணி இது பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் மறுபடி 2010க்கு அப்புறம் வந்து ஓன் ஆர்டர்ஸ் அந்த மாதிரி பண்றதுக்கு ஆரம்பிச்சு ஓன் ஆர்டர்ஸ் இது பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. எங்களோட ஓன் பிராண்டு தான் டொமஸ்டிக் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
Own brand name sir?
Zo Kids.
Joe கிட்ஸா?
ஆமாங்க, அந்த பிராண்டில் தான் நம்ம இது பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கு தான் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க.
ஓகே. ம். கிட்ஸோடது.
கிட்ஸோடதுங்க. நம்ம இது மேஜராக நார்த் இந்தியாவுக்கு தான் மேஜர் சப்ளை எங்களோடது எல்லாமே.
ம். டெல்லி, பாம்பே அந்த பக்கம்.
டெல்லி, பாம்பே, இந்தூர், அகமதாபாத்து அந்த மாதிரி இதுகளுக்கு தான் மேஜர் சப்ளை ஆகுதுங்க.
ம். அவங்க எப்படி நல்லா விரும்புகிறாங்களா கிட்ஸோட டிசைன்ஸ் எல்லாம்? எப்படி அவங்க சொல்கிற ஆர்டர் போடுற டிசைன்ஸா
டிசைன்ஸ் ரெண்டுமே நடக்குங்க மேடம். அவங்களுக்கு அங்கே ரெக்குயர்மெண்ட் இருக்கிறது இது பண்ணுவாங்க. நாங்கள் ஓனாக டிசைன்ஸ் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
பண்ணி? ஓகே
நாங்கள் மந்த்லி ஒன்ஸ் ஒரு 10 டிசைன்ஸ் அந்த மாதிரி கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி அவங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஓகே
அவங்களுக்கு பிடிச்சிருக்கிறத செலக்ட் பண்ணி ஓகே ஒவ்வொருத்தருங்க ஒவ்வொரு குவான்டிட்டி ரெக்குயர்மெண்ட் மாதிரி இது பண்ணாங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மறுபடியும் மேனுஃபேக்சரிங் பண்ணுறக்கு ஆரம்பிச்சு பண்ணி இது பண்ணிடுவோங்க.
ஓகே. ம்.
மேடம், இந்த இதுக்கு தான் வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கிற ஐட்டம்ஸ். இது வந்து செட் ஐட்டம் மாதிரி தான் நாங்கள் கிட்ஸோடதுங்க.
இது கிட்ஸோடது.
செட் ஐட்டம் மாதிரி தான் நாம் பண்ணுறதுங்க.
ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் நெவர் அப்பார்ட். இந்த வேர்டிங்ஸ்லாம் எங்கேன்னு சார் கண்டுபிடிப்பீங்க? எப்படி அதை பண்றீங்க? அதையும் கொஞ்சம் சொல்லிடுங்க.
எல்லாம் எங்கள் டிசைனர்ஸு இவங்க இது பண்ணுறது தாங்க மேடம்.
இல்லை குழந்தைங்களோட ட்ரெஸ். ஓகே.
ஆமாங்க, நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து பியூர் காட்டன், 100% கோம்டு.
ம். இங்கே எல்லாமே உங்களுக்கு ஸ்டிச்டு எல்லாமே.
எல்லாமே எல்லாமே இங்கே தான் இது பண்ணுறோங்க. யான் மட்டும் வெளியில் ப்ரொக்யூர் பண்ணுறோம்.
ஆ ஓகே. டெஸ்டிங் எல்லாம் இங்கே மற்றதெல்லாம் பண்ணிடுறீங்க.
மற்றதை எல்லாமே இங்கே பண்ணிடுவோங்க. கம்பல்சரி எல்லாமே செக் இது பண்ணிட்டு தான் பண்ணுவோங்க.
ம். எல்லா ஏஜ் குரூப் கிட்ஸுக்கும் இருக்கு.
2 இயர்ஸ்லேருந்து 12 இயர்ஸ் வரைக்கும் பண்ணுறோங்க மேடம்.
12 இயர்ஸ். சார் இங்கே வந்து ரீட்டைல் வாங்கணுமானா வாங்கலாமா? உங்கள் கடை பேர் கீழே போடுறோம்.
மேடம்
நம்ம சப்போஸ் வந்து கேட்குறாங்க சார் இங்கேருந்து எனக்கு எடுத்துக்கலான்னா உங்க கொடுப்பீங்களா? எப்படி ஒரு 10 செட்டு அப்படி வாங்கணும்?
மேடம் ரீட்டைல் மேஜராக நம்ம பண்ணுறது இல்லைங்க.
இல்லை.
ஹோல்சேலருக்கு, ஹோல்சேல் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் சப்ளை பண்ணுறோங்க.
ஓ, இது சூப்பராக இருக்கு சார். இது என்ன பிராண்ட்? இதெல்லாம் அதுதான் சார், ஜோடெக்ஸ்.
ஆமாங்க, ஜோடெக்ஸ், ஜோகிட்ஸ் ரெண்டு item.
ஜோடெக்ஸ், Joe Kids, Joe kids, ஜோடெக்ஸ். அழகா இருக்கு.
இது வந்து short set, 3/4 set, pant set, half sleeve, full sleeve அந்த இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க.
ஓகே. ம். சார் இந்த கோவிட் டைம்ல நிறைய நம்ம நியூஸ்ல எல்லாம் பார்த்தோம். நிறைய இந்த திருப்பூர்ல தான் நிறைய அடிபட்டது சொல்லி. ஏன்னா நிறைய அப்போ பிஸ்னஸ் எல்லாருக்கும் லாஸ் ஆகி லேபர்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னு.
ஆமாங்க,
அந்த டைம்ல எப்படி நீங்க அது ஃபேஸ் பண்ணீங்க?
ஆமாங்க மேடம். மேடம், அது டேக் ஓவர் பண்ணி வெளியில வந்தது ரொம்ப பெரிய விஷயம் தான். ரெண்டு பிரச்சனை சந்திச்சோங்க எங்களுக்கு. ஒன்று வந்து லேபர் ஷார்ட்டேஜ் ஆனாங்க.
ம்.
இருக்கிறவங்க நார்த் இண்டியன்ஸ் லேபர் கேட்டகரியில வந்து நார்த் இண்டியன்ஸ் ஜாஸ்திங்க நம்ம கிட்ட இருக்கிறவங்க.
நிறைய ஜாஸ்தி. ம்.
அவங்க எல்லாருமே வந்து அவங்க ஊருக்கு ரிட்டர்ன் ஆனவங்க மறுபடியும் வர்றதுக்கு டைம் எடுத்துக்கிட்டாங்க.
வரல எடுத்துக்கிட்டு. ம்.
நியர்பை 1 இயருக்கு மேல நம்ம 2 வருஷம் 19-20 2 வருஷம் இதாச்சுங்களா. அவங்க போனவங்க மறுபடியும் அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு தான் நமக்கு வர்றதுக்கு ஆரம்பிச்சாங்க. ஆர்எஸ் ரன் பண்றதுல கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருந்தது.
எல்லாம் நார்த்துலேருந்து அவங்க லேபர்ஸ் எல்லாமே
லேபர் கேட்டகரியில 25% வந்து நார்த் இண்டியன்ஸ் தாங்க.
நார்த்து. ஓகே.
75% வந்து நம்ம ஆளுங்க இருக்கிறாங்க, தமிழ் பீப்புள்ஸ் இருக்கிறாங்க.
ஆமாம், ஓகே. ம்.
ஸ்டாஃப்ஸ் ரேஞ்சில் அந்த டிசைனிங்கு, மேனேஜரு அவங்க அந்த இதில் எல்லாமே ஃபுல்லாக தமிழ் பீப்புள்ஸ் தான் இருக்கிறாங்க.
ஓ, சூப்பர்.
வெயிட் தூக்குறது அந்த மாதிரியான வேலைகளுக்கு வந்து நம்ம ஆளுங்க அவைலபிள் இல்லை, ரொம்ப கம்மியாயிருச்சு.
ம்.
இவங்க தான் நார்த் இண்டியன்ஸ் தான் ஃபுல்லாக இது பண்ணிட்டு இருக்காங்க. கோவிடுக்கு அப்புறம் ஒன்று இது பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ் எல்லாமே நமக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சுங்க.
ம்.
கோவிட் முடிஞ்சு இது பண்ணதுக்கப்புறம் நமக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இந்த வார் சூழ்நிலை ஏற்பட்டது.
ம்.
அந்த இதில் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் பண்ற நமக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. ஏன்னா எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தவங்க பெரிய பெரிய எக்ஸ்போர்ட்டர்ஸ், அதாவது வேர்ல்டு வைடு ரொம்ப மந்த்லி க்ரோர்ஸ்ல பிஸ்னஸ் பண்ற எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு எல்லாமே வந்து ஜாப்ஸ் அவங்களோட ஒர்க் எல்லாமே குறையும்.
ம்.
அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இங்க டொமஸ்டிக் ஃபீல்டுக்கு அவங்க கன்வெர்ட் ஆயிட்டாங்க. இங்க 130 கோடி பேர் இருக்கிறாங்க, இவங்களை மார்க்கெட்டை இந்த மார்க்கெட்டை கேப்சர் பண்ணுவோம், பிஸ்னஸ் ரன் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கோசரம் வந்து அவங்க இங்க வரவும் அவங்க அவ்வளோ பெரிய பிளேயர்ஸ் கூட எங்களுக்கு விளாட்றதுக்கு டிஃபிகல்ட் ஆயிருச்சு.
ஓ. ஆ. ஆமாம்.
அவங்க கூட காம்படிட் பண்ண முடியல எங்களுக்கு.
பண்றது. ம்.
எங்களுக்கு பிஸ்னஸ் வந்து அப்படியே ஸ்லோவாக இருக்க ஆரம்பிச்சது. அப்புறம் மறுபடியும் வந்து அந்த குவாலிட்டி, அந்த ஆல்ரெடி நாங்கள் கிரியேட் பண்ணி வச்சிருக்கிற அந்த நேம், எங்கள் குவாலிட்டிக்காக அந்த கஸ்டமர்ஸ் கிட்ட இருக்கிற நேம், அதனால வந்து அதை அப்படி அப்படியே அந்த மறுபடியும் இப்போ வந்து
ம். திருப்பியும் ஃபவுண்டேஷன்லேருந்து நின்று.
இது பண்ணி போய்கிட்டு இருக்கிறோங்க.
எவ்வளோ ஸ்டாஃப் சார் இருக்காங்க இங்கே உங்களுக்கு?
ஸ்டாஃப்ஸ் வந்து நம்மகிட்ட வந்து 8 பேர் இருக்கிறாங்க.
ம்.
லேபர்ஸ் வந்து 100 பேர் இருக்கிறாங்க.
100 பேர் இருக்காங்க.
நம்ம தமிழ் பீப்புள்ஸ் எல்லாமே இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க தாங்க.
இருக்காங்க.
நார்த் இந்தியன்ஸ் வந்து இருக்கிறவங்களுக்கு தனியாக ரூம் எடுத்து கொடுத்து தான் இது பண்ணி வச்சிருக்கிறோங்க.
கொடுத்துருவீங்க. ம். சார், இப்போ உங்க இதுல வந்து ப்ராசஸிங் எப்படி sir? A to Z labour வச்சு பண்றீங்களா, இல்லாட்டி அவுட்புட் வர வரைக்கும் அந்த மிஷினரி இருக்கு இல்லையா, அதுல பண்றீங்களா நீங்க எப்படி?
ஆமாம், கார்மெண்ட் ஃபீல்டு இந்த இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு மேஜர் லேபர் ஒர்க்கு தான் ஜாஸ்திங்க.
லேபர்.
அட்வான்ஸ்டு மிஷினரிஸ் வந்திருக்கு. அது வந்து எல்லாமே வந்து அவங்க லேபர் ஒர்க்கை வந்து ஈஸி பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கு.
ம்.
அவங்கள ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு அந்த இப்போ மற்ற ஃபீல்டுல எல்லாம் வந்து ஏஐ வந்துருச்சு, ரோபோட்டிக்ஸ் வந்துருச்சு, அதுக்கு பண்ணிக்கிற மாதிரி இந்த ஃபீல்டில் வந்து இது வரைக்கும் பண்ண முடியல, நடக்கல.
ஆமாம், வரல.
அந்த இது full and full labour work தாங்க.
So full and full labour தான் இங்கே.
ஃபேப்ரிக்காக கன்வெர்ட் பண்ண நமக்கு வந்து ஸ்டார்டிங்ல வந்து யானா இருக்கிறது வந்து ஃபேப்ரிக்கா கன்வெர்ட் பண்ற அந்த ஏரியால மட்டும் வேணா ஓரளவுக்கு ஆட்டோமேஷன்ஸ் வந்துருச்சுங்க.
ம். மிஷின்ஸ். ம்.
அந்த ஃபேப்ரிக்கை வந்து மறுபடியும் வந்து இந்த சிங்கிள் சிங்கிள் கார்மெண்டா பண்ற அந்த இதுல வந்து இன்னும் முழுசா ஆட்டோமேஷன் ஆகல.
ம்.
நமக்கு வந்து ஜாப் வந்து நிறைய இருக்கு. இது இந்த ஃபீல்டு பொறுத்த வரைக்கும் வந்து ஜாப் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குங்க.
ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஜாஸ்தி உங்களுக்கு. ம்.
ஏன்னா புதுசு புதுசா மக்களும் வந்து புது புது கிரியேஷனாக கேட்குறாங்க.
கேட்குறாங்க. ஓகே.
கிரியேட்டிவ் ஐடியாஸ், அந்த டிசைன்ஸை வந்து கிரியேட் பண்ணுறவங்க வேணும்னு கேட்குறாங்க.
ம்
ட்ரெண்டியாக அந்த இது இது பண்ணணும், குவாலிட்டியாக பண்ணணும்.
ம்
அதில் இப்போ நிறைய என்னன்னா இதில் வந்து பர்டிகுலராக சில இதில் அந்த ஸ்போர்ட்ஸுக்குன்னா அதுக்குண்டான ஸ்பெஷலைசேஷன், நல்ல ஸ்வெட்டிங்கை வந்து அப்சர்வ் பண்ணுறதா இருக்கணும்.
கிளாத். ம்
அந்த மாதிரி இதுல இருந்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான டிசைன்ஸுங்கிற மாதிரி போயிருச்சுங்க. ஹாலிடேக்கான ட்ரெஸ்ஸுக்கான அதுல ப்ராசஸ் நிறைய வேற மாதிரி இருக்கு, கேஷுவலுக்கு வேற மாதிரி பண்ணணும். அந்த மாதிரி எல்லாமே காட்டன் தாங்க மேடம்.
காட்டன் தானே சார் எல்லாமே? Pure cotton.
நம்ம பண்றது எல்லாமே பியூர் காட்டன் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Okay.
இது பாலிஸ்டர்லையும் பண்றாங்க, மேன்மேட் ஃபைபர்ஸ் நிறையா இது பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ஓகே.
ஆனா நாம பண்றது ஒன்லி காட்டன்ல மட்டும்தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
Pure cotton. சார் நீங்கள் சொன்னீங்க இதில் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குன்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேஷன் டிசைனிங் இந்த மாதிரி டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரிங் Garments க்கு வந்து ஒரு கோர்சஸே அதிகமாக இல்லை. +2க்கு அப்புறம் அவங்களுக்கு இந்த பசங்க தேர்ந்தெடுக்கிறது இந்த ஃபீல்டுக்கு வரமாட்டேங்கிறாங்க. ஸோ எல்லாமே வேற வேற இன்ஜினியரிங் அந்த மாதிரி போகிறாங்க தவிர இந்த கோர்ஸுங்கிறது எஸ்பெஷலி இந்த ஃபீல்டுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
இந்த ஃபீல்டுக்குன்னு
அதுவும் கம்மியாக தான் இருக்குது கோர்ஸும். அதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க? நீங்கள் வந்து திருப்பூரில் வேணா இருக்கலாம், பட் அதர் டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்து கம்பேர் பண்ணா கம்மி.
திருப்பூர்ல இருக்கு, ரொம்ப கம்மி தாங்க. நான் நமக்கு நம்மளோட நாலேஜ் தெரிஞ்ச வரைக்கும் வந்து திருப்பூரை தாண்டி மற்ற கோயம்புத்தூர்லயோ அல்லது சென்னை அந்த மாதிரி ஏரியால எல்லாம் வந்து டிசைனிங் சம்பந்தமாக இந்த ஃபேஷன் டிசைனிங் சம்பந்தமானது வந்து பெரிய காலேஜஸோ அந்த இதுக்கெல்லாம் கோர்சஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு.
ம் ம்
இங்க இருக்கிற மக்களோட இது மட்டும்தான் வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம்
ஆனா இது வந்து கார்மெண்ட் இது வந்து வெறும் காட்டன் டிஷர்ட்டோட டிஷர்ட் இந்த இதோட முடியறது இல்லை.
ஓகே.
கார்மெண்ட்டுங்கிறது வந்து பெரிய ஹியூஜ் ஏரியா.
ம்
இது ஆக்சுவலா எல்லா ஏரியாலையுமே வந்து இதுக்கு வந்து நீடு காலேஜஸ் உருவாயிருக்கணும். ஆனா ஏன் அந்த மாதிரி வச்சிருக்கிறாங்கன்னு ஒன்றும் ஐடியா இல்லை
அதுக்கு நீங்க ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுக்கிறேன் உங்க சங்க அசோசியேஷன்ல இருந்து இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு ஒரு அவேர்னஸ் மாதிரி ஏதாவது இந்த ஃபீல்டுக்குள்ள வாங்க சொல்லிட்டு ஏதாவது பண்றீங்களா? அதுக்கு ஸ்டெப்ஸ் எடுக்கிறீங்களா?
மேடம். அந்த மாதிரி எதுவும் அசோசியேஷன்ல இருந்து பண்ற மாதிரி ஐடியா இல்லை.
இல்ல
ஆனா இங்க திருப்பூருக்குள்ள ஒரு காலேஜஸ் அசோசியேஷன் சார்பா டீன்னு சொல்லிட்டு ஒரு காலேஜ் இது பண்ணியிருக்கிறோம், நிஃப்ட் டீன்னு சொல்லிட்டு.
இருக்கு. ஓகே.
அதுல வந்து நல்ல கோர்சஸ் அந்த இதுகெல்லாம் இது பண்றாங்க. ஆனா அதுல படிக்கிறது எல்லாருமே வந்து திருப்பூர் இந்த சரௌண்டிங்ல இருக்கிற பீப்புள் அந்த பசங்க தான் படிக்கிறாங்க.
ஆ
இங்க மற்ற காலேஜஸ் எல்லாத்துலயுமே வந்து அந்த இது இருக்கு, ஃபேஷன் டிசைனிங் மற்ற வெவ்வேறு காலேஜஸ் இருக்கு, கவர்மெண்ட் காலேஜஸும் இருக்கு, பிரைவேட் காலேஜஸ் இருக்கு, எல்லாத்துலயுமே வந்து ஃபேஷன் டிசைனிங் இருக்கு. ஆனா அவுட் ஆஃப் திருப்பூர் வந்து இதை ப்ரொமோட் பண்றதுக்கு ஏதாச்சும் பண்ணி இருக்கிறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க.
இல்ல. ம்
ஹானஸ்டா சொல்றதுன்னா பண்ணல.
இல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கும்போது அது அந்த ஃபீல்ட்ல போகணுங்கிறது அவங்களுக்கு தெரியறது இல்ல.
உண்மையா அதுதாங்க. நமக்கு வெளியூர்ல இருந்து வர்ற பசங்க வர்றாங்க அப்படின்னா லேபர் கேட்டகரி தான் வர்றாங்க, படிக்காத அந்த மாதிரி இதுல இருக்கிற வந்தாங்க
ம் இப்ப நார்த்ல இருந்து வராங்கன்னா எப்படி நீங்க அவங்கள அப்பாயிண்ட் பண்றீங்க? எதை வச்சு அவங்கள நீங்க பண்றீங்க?
இல்லைங்க. நம்ம அந்த ஜாப் ஏஜென்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க, அவங்க தான் கூட்டிட்டு வந்து ஜாயின் பண்ணி விடுவாங்க.
அவங்க மாதிரி
நமக்கு வேணுங்கிறது இத்தனை பேர் தேவைப்படுறாங்க அந்த மாதிரி சொன்னாங்கன்னா நமக்கு ஆரம்பத்தில் கொண்டு வந்து விட்டது தாங்க. ஒரு முதல்ல ஒரு 7 பேர் வந்தாங்க. அப்புறம் அவங்களே மறுபடியும் சரி ஓகே 3 பேர் தான் கூட்டிட்டு வந்துட்டாங்க.
அவங்களே கூட்டிட்டு வந்து.
நமக்கு அதுவே இதானதாக இருக்கு. நம்ம மக்களே வந்து லேபர் கேட்டகரியில் வர்றவங்கன்னு யாருன்னு எடுத்து பார்த்தோம்னாங்க, மேஜராக வந்து 10th pass பண்ணாதவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் வர்றாங்க. வேற ஊர்ல இருந்து வர்றவங்க.
ம்
அந்த பாஸ் பண்ணி டிகிரிக்கு போனவங்க எல்லாமே வந்து வேற டிகிரி தான். நீங்க சொன்ன மாதிரி இன்ஜினியரிங்கும் ஆர்ட்ஸ்னு போனாலுமே வந்து ஒரு டீச்சர் ஆகிற மாதிரி மேக்ஸ் பிசிக்ஸ் அந்த மாதிரி படிச்சு அந்த இதுக்கு தான் போறாங்களே ஒழிஞ்சு ஃபேஷன் டிசைனிங்க்குன்னு வேற ஊர்ல இருந்து எல்லாம் படிச்சு யாரும் வர்ற மாதிரி நமக்கு தெரியலைங்க.
ஆமாம். ம் போயிட்டாங்க.
பெங்களூர்ல ஓரளவுக்கு இருக்கு அந்த டிசைனிங், Fashion designing அங்க ஓரளவுக்கு நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே. பெங்களூர்ல ஆமாம், designing, fashion designing.
ஆனா சென்னை அந்த இதுல எல்லாம் கொஞ்சம் பண்ணுனா நல்லா இருக்கும்.
இப்போ ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் அந்நிய செலவாணி மூலம் அப்போ வந்து கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது உங்களுக்கு சப்சிடி மாதிரி ஏதாவது டேக்ஸ் ரிடம்ஷன் அந்த மாதிரி ஏதாவது வருதா?
எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு அது எல்லாமே இருக்குங்க.
இருக்கு.
ஆனா முதல்ல இருந்ததுல இருந்து இப்ப ரொம்ப குறைச்சிட்டாங்க. நம்ம இந்த ஜிஎஸ்டி வந்து ரிட்டர்ன் ஆகுது.
ம்
அது போக வந்து 1%, 0.5% அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. டிராபேக்ஸ்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் நமக்கு இது பண்ணும். அது வந்து ரொம்ப மினிமமா இருக்கு. 90ஸ்ல வந்து அந்த கோட்டா சிஸ்டம் எல்லாம் இருந்தப்போ வந்து நமக்கு வந்து இந்த டிராபேக் அந்த இதுக்கெல்லாம் வந்து பர்சன்டேஜ் வந்து ஹியூஜா இருந்தது.
ம்
7%, 8% வரைக்கும் நாம எக்ஸ்போர்ட் என்ன பண்றோமோ அதுல வந்து 7%, 8% அந்த அளவுக்கு எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே.
அது அப்படி அப்படியே அப்படி அப்படியே ரெடியூஸ் பண்ணி ரெடியூஸ் பண்ணி மார்க்கெட் வந்து வேர்ல்டு வைடு வந்து ஃபுல்லா ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் வந்து 0.5 பாயிண்ட் அந்த என்ன கேட்டகரியில என்ன பொருள் அனுப்புறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பர்சன்டேஜை ரொம்ப லோ பண்ணிட்டாங்க.
நீங்க ரெக்வஸ்ட் கவர்மெண்ட்டுக்கு என்ன பண்றீங்க சொல்லுங்க. உங்களோட யூனியன் சார்பா உங்களோட ப்ராப்ளம் என்ன?
மேடம், எங்களோட இது இப்போ மெயினான ப்ராப்ளம் எங்களுக்கு இருக்கிறது என்னன்னாங்க மேடம், சைனா ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்கு.
ஓ
சைனால இருந்து இங்க ஃபேப்ரிக்ஸ் வந்து உள்ள வருது.
ஓகே.
அது நிறைய இந்த டொமஸ்டிக் மார்க்கெட்டுக்காக வந்து சப்ளை பண்றதுக்கு வந்து இந்த காட்டனும் கொண்டு வர்றாங்க, பாலிஸ்டர், மேன்மேடு ஃபேப்ரிக்ஸ் அந்த இதுகள் எல்லாமே வந்து அவங்க இங்க உள்ளுக்குள்ள மார்க்கெட்டுக்கு கொண்டு வர்றாங்க.
மிக்ஸ்டா வருது. ம்
அது வந்து அவங்க கூட காம்படிட் பண்றப்போ வந்து ஃபேப்ரிக் காஸ்ட்ல வந்து அந்த டிஃப்ரென்ஷியேட் இதாயிருது. அது ஒரு பெரிய இதாகுதுங்க. அது போக வந்து இங்கிருந்து வந்து யானை வந்து எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்கணும். இப்போ கொடுத்து வச்சிருக்கிறாங்க. பிஃபோர் இந்த கொரோனாக்கு அப்புறம் வந்து அதை ஃபுல்லா ஓப்பன் பண்ணி விட்டுருந்தாங்க. கொரோனாக்கு அப்புறம் நடந்த இதுல வந்து கவர்மெண்ட் பண்ண மிஸ்டேக்னால எங்களுக்கு ஆன சஃபர் வந்து அது ஒரு பெரிய சஃபருங்க.
ஆமா. ம் ஓகே.
யான் எக்ஸ்போர்ட்டை வந்து ஃபுல்லா ஓப்பன் பண்ணி விட்டுருந்தாங்க. அப்போ வந்து ப்ரைஸ் வந்து மந்த்லி ஒன்ஸ் அது வாட்டுக்கு ரொம்ப ஹியூஜ் ப்ரைஸாக போயிருச்சு. எக்ஸ்போர்ட்டுக்கு யான் எக்ஸ்போர்ட்டாக போகிறப்போ வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒன்றும் பெருசாக இது கிடைக்காது, அந்நிய செலாவணி அந்த இது வேணா இதாகுங்க.
ம்
ஆனால் யானை ஒரு கிலோ எக்ஸ்போர்ட் ஆகிறதோட வந்து நமக்கு பீஸா ஒன்று எக்ஸ்போர்ட் ஆச்சுன்னா வந்து இங்கே இருக்கிற அதிகப்படியான மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்கு.
அதை வந்து கவர்மெண்ட் கொஞ்சம் இது பண்ணி யானை வந்து எக்ஸ்போர்ட் பண்றதை வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் ரொம்ப இங்கிருந்து மற்ற கண்ட்ரிஸ்க்கு வந்து யான் எக்ஸ்போர்ட் பண்றோம்.
சைனாலேருந்து.
அதை வந்து லிமிட் பண்ணணும்.
ஓ,
ரொம்ப ஓப்பனா ஃபுல்லா ஓப்பனா விடாம ஒரு லிமிட்டடா பண்ணாங்கன்னா நம்ம கொஞ்சம் டிமாண்ட் இங்கே இருக்கும்.
பண்ண ம். டிமாண்ட் இருக்கும்.
அங்க வந்து லேபர் காஸ்ட் கம்மிங்க.
ம்.
மற்ற இப்போ பாகிஸ்தானுக்கு இங்கிருந்து யான் போகுது, பங்களாதேஷ்க்கு யான் இங்கிருந்து தான் போகுதுங்க.
ம். ஓகே.
இங்கிருந்து யான் போய் நம்மளை விட கம்மியான ரேட்டுக்கு அவங்க கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து லேபர் சார்ஜ் வந்து கம்மி, நம்மளோட லேபருக்கு வந்து சார்ஜஸ் வந்து ஜாஸ்தி.
கம்மி. அதிகமாக
அப்போ யான் அங்கே எக்ஸ்போர்ட் ஆகாம இருந்ததுனாலே அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு டிமாண்ட் வந்துடும்.
ஆட்டோமேட்டிக்காக டிமாண்ட் வந்துடும்.
அவங்க கவர்மெண்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்ல இருந்து எக்ஸ்போர்ட்டுக்கு இந்த டிராபேக் அந்த இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப அங்கே கொஞ்சம் சேர்த்தி கொடுக்குறாங்க.
ம்.
அந்த கண்ட்ரி இல்லை இது பண்றப்ப வந்து அவங்க வந்து கொஞ்சம் நம்ம ஒரு கண்ட்ரிக்கு வந்து ரேட் கோட் பண்றதை விட அவங்க வந்து அந்த டிராபேக் பர்சன்டேஜுக்கு கனெக்ட் பண்ணி ரேட் கொஞ்சம் கம்மியாக கோட் பண்றாங்க.
ம்.
அந்த இதுகளெல்லாம் வந்து நமக்கு இதாகுதுங்க.
ஏதேதோ பேன் பண்றாங்க சைனால இருந்து.
ஆமா ஆமா.
இது முக்கியமான விஷயம் பார்க்கலாம் சார். இப்போ பாக்குறோம் நிறைய நீங்க அதை பண்ணிட்டு இருக்கீங்க. கெமிக்கல்ஸ் டை எல்லாம் வச்சு தானே பண்றோம் இல்லையா? அப்போ சுற்றுச்சூழல் உங்களுக்கு பாதிக்கப்படும் போது அதுக்கு என்ன நீங்க மெஷர்ஸ் எடுக்கிறீங்க?
நம்ம இப்போ மெயினாக கெமிக்கல்ஸ் யூஸ் பண்றதுங்கிறது ஆமாங்க.
ஏன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா இதுல?
டையிங் அதாவது வந்து கலர் பண்றப்போ தான் வந்து நம்ம மேஜரா கெமிக்கல்ஸ் யூஸ் பண்றோங்க.
ம். ஆமா.
அங்க டையிங்ல எல்லாமே வந்து ஜீரோ டிஸ்சார்ஜ் ப்ராசஸ்னு சொல்லிட்டு இந்த பிகினிங் வந்து அது எல்லாமே இருந்தது. இப்போ 2010க்கு முன்னாடி எல்லாமே வந்து அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நம்ம இந்த நொய்யலாத்துலயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லா எல்லா கலரா தான் போய்கிட்டு இருக்கும்.
ம். சுற்றுச்சூழல் ஆமா. ம். ஃபுல்லா ஆமா போயிட்டு இருக்கோம்.
ஆனா இப்போ வந்து டோட்டலாவே திருப்பூர்ல வந்து அந்த இதுக்கு வந்து மேனேஜ் பண்ணிட்டாங்க. இந்த எல்லா டையிங்லையுமே வந்து அந்த ஜீரோ டிஸ்சார்ஜ் ப்ராசஸ் இது பண்ணி எல்லாமே வந்து காமன் பிளான்ட்ல ஆர்ஓ சிஸ்டம் மூலியமா வந்து பியூரிஃபை பண்ணி மேஜரா அந்த இதுல இது பண்றது இல்லைங்க.
ம். ஆ.
அவங்க அந்த அந்த தண்ணி எல்லாமே ரீயூஸ் தான், மறுபடியும் ப்ராசஸ்க்கு அவங்க அதுக்குள்ளேயே ரீயூஸ் மாதிரி தான் இது பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ரீயூஸ் பண்ணணும். ம். அதனால உங்களுக்கு சுற்றுச்சூழல் ஒன்றும் பாதிப்பு ஒன்றும் இருக்காது.
இப்போ ஓரளவுக்கு முன்னாடி இருந்ததுல இருந்து இப்போ வந்து நம்ம மக்கள் ஓரளவுக்கு நல்ல விழிப்புணர்வு, பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் டையிங் பண்றவங்க எல்லாத்துக்குமே அந்த ஒரு அக்கறை எடுத்து இது பண்ணி இப்போ ஓரளவுக்கு நல்லாவே என்ன இதே ஆயிருச்சு.
கம்மி. ம்.
வீட்டுக்கு போகையில நொய்யலாத்தை தாண்டி தான் போற மாதிரி இருக்கும்.
ஆ. நொய்யல.
முன்னாடி வந்து பிளாக்கா தான் ஓடும்.
ம்.
இப்போ வந்து அந்த கொஞ்சம் நார்மல் மற்ற ஆறுக மாதிரி ஓரளவுக்கு கலர் இதாகி தெளிஞ்ச இதுதான் போற அளவுக்கு போகுது.
நல்ல.
அப்போ அது மாறி இருக்கிறோங்கிறது தான் அதுக்கு ரிசல்ட். அதுதான்.
ஸோ இல்லை, திருப்பூர் நல்ல மாற்றம் இருக்கு சார். எல்லாமே முன்னாடி மாதிரி இல்லை.
இல்லைங்க,
திருப்பூர் நல்லா டெவலப்ட் ஆயிடுச்சு. மக்களும் ரொம்ப அன்பானவங்க இல்லையா? திருப்பூர் மக்கள்னாலே சொல்லுவாங்க, கோயம்புத்தூர் திருப்பூர் எல்லாம் ஒண்ணு தானே, இப்போதானே 20 வருஷமா சேர்த்து தனித்தனியா பிரிச்சு போட்டாங்க.
எல்லாம் ஒண்ணுதாங்க.
சார் இப்போ நீங்க சொன்னீங்க எக்ஸ்போர்ட் பண்றோம் சவுத் ஆப்பிரிக்கா அங்கெங்கெல்லாம்னு. முக்காவாசி இப்போ நம்ம ஃபாரின் கண்ட்ரீஸ்ல பாத்தீங்கன்னா திருப்பூர்ல இருந்து உள்ள பனியன்ஸ் எல்லாம் தான் ரொம்ப விரும்பி அணியிறாங்க. அதுவும் எஸ்பெஷலி இப்போ ரீசெண்டா நான் கேள்விப்பட்ட திருக்குறள் எழுதி அது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு, எல்லா இடத்துலயும் அதை போட்டுட்டு இருந்தாங்க. அது திருப்பூர்ல இருந்து தான் ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு போயிருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு கான்செப்ட் வச்சு பண்ற மாதிரி ஏதாவது பண்ணிருக்கீங்களா? அப்படி
அந்த கிரியேட்டிவா அந்த நம்மளோட இதை வந்து அங்க கொண்டு போறோமா, இந்த தமிழ் வேர்டிங்ஸ் அந்த இதுக்கு போட்டு நிறைய பண்ணி இது பண்ணி இருக்கிறோங்க.
ஆமா பண்ண
அது எல்லாம் வந்து எப்படின்னாங்க மேடம், அந்த ஸ்டார்டிங்க்கு வந்து அந்த குறிப்பிட்ட ஏரியாவில் இருக்கிற தமிழ் மக்கள் வந்து அவங்களோட இதுக்கு கேட்பாங்க.
கேட்பாங்க,
அது ட்ரெண்ட் ஆகி அப்புறம் அப்படியே அந்த இதுக்கு இது பண்றது.
ஃபாலோ பண்ணுவாங்க,
நம்ம அந்த பாரதியார் கவிதைகள் அந்த இதுக்கு எல்லாமே போட்டு அது திருக்குறள் அந்த இதுக்கு எல்லாமே நாம் இது பண்ணியிருக்கிறோம்.
எழுதி போடுவீங்க.
அதே மாதிரி இந்த இமேஜஸ் நம்மளோட ப்ரைடு இவங்களோட இமேஜஸ் எல்லாமே நாம இது பண்ணி டிஷர்ட்ஸ்ல அந்த இதுகள் இது பண்ணி எக்ஸ்போர்ட்ஸ்க்கு நிறைய பண்ணியிருக்கிறோங்க.
பாரம்பரியம் ஏதாவது பண்றது உண்டு. உங்க கிரியேட்டிவா நீங்க நிறைய பண்ணிருக்கீங்க.
இது பண்ணியிருக்கிறோங்க.
ஸோ மிகப்பெரிய திருப்பூர்ல ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் ஒரு Garments ஃபேக்டரி வச்சு நடத்திட்டு இருக்கீங்க. ஸோ உங்க ஊருக்கு உங்க சங்கம் ஏதாவது செஞ்சிருக்காங்களா ஏதாவது?
இது பண்ண மேடம் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க மேடம். வனத்துக்குள் திருப்பூர்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட் பண்றாங்க ஃபுல்லா. அதுக்கப்புறமா தான் நிறைய ஏரியா வந்து அந்த கிரீனிஸா மாறினதே. நிறைய மரங்கள் வச்சு திருப்பூர் ஃபுல்லாவே நிறைய இடங்கள்ல வச்சிருக்கிறாங்க.
அது எல்லாமே உங்க Garments அசோசியேஷன்.
அந்த அசோசியேஷன் மூலியமா தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த காலேஜ் ஒன்று சொன்னோம் இல்லைங்களா, நிஃப்ட் டீன்ட்டு, அது வந்து அந்த இதில் தான் காலேஜ் அசோசியேஷன் மூலியமா தான் டீ அசோசியேஷன் சொல்லிட்டு அவங்க மூலியமா இது பண்ணியிருக்குங்க.
ஆமா ஆமா. என்ன பண்றீங்க சார் காலேஜ்?
அது காலேஜ் அசோசியேஷனோடது தான் அந்த காலேஜ், NIFT டீன்னு சொல்லிட்டுங்க.
Okay. Oh okay
அது டீ அசோசியேஷனோடது தான் அந்த காலேஜ்.
okay
charges இருக்கு, ஆனால் மினிமலாக இது பண்ணி அது ஃபுல்லாகவே வந்து ஃபேஷன் டிசைனிங் சம்மந்தப்பட்ட கோர்சஸ் மட்டும்தான்.
okay
இது சம்மந்தமான மார்க்கெட்டிங்கு அல்லது டிசைன் கிரியேட் பண்ணுறது, இது அந்த இந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட கோர்சஸ் மட்டும்தான் அந்த இதில் இது பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
okay.
அப்புறம் தனிப்பட்ட முறையில் நிறையா கம்பெனிஸ் வந்து பண்ணுறாங்க.
ப்ரைவேட்டா ஏதாவது
ஸ்கூல்ஸு அந்த இதுகளுக்கு அந்த இதுக்கு பண்ணுறாங்க.
கொலாபரேஷன்ல?
இப்போ சென்ட் ஜோசப் காலேஜில் நாங்கள் வந்து எம்ஓடி இது பண்ணி அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நாங்கள் ட்ரைனிங்கு, ஃபேஷன் டிசைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எங்கள் இதில் வந்து ஃப்ரீயாக தாங்க வருவாங்க ட்ரைனிங்க்கு.
ஓ, எம்ஓஏ போட்டு ஃப்ரீயாவா சொல்லி தரீங்க? ஓகே, வருவாங்க,
15 வருஷத்தில் ஒரு டைம் 15 நாள் 20 நாள் அந்த மாதிரி எங்களோட ஷெட்யூல்.
இன்டர்ன்ஷிப் மாதிரி.
ஆமாங்க, வந்து அது கிளாஸஸ் என்ன ப்ராசஸ் எல்லாத்தையுமே வந்து இங்கே இது பண்ணி படிச்சுட்டு போகிறாங்க. அந்த மாதிரி இது பண்ணிட்டு இருக்கிறவங்க.
இப்போ நிறைய நம்ம பார்க்குறோம் ரோட்ரி அது இதுன்னு அவங்கவுங்கள ஒவ்வொரு சர்வீஸ் மாதிரி ஒரு மூவ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி கேட்குறேன், உங்களோட சங்கம் ஏதாவது பாவப்பட்ட மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்கீங்களா ஒரு குரூப்பாக சேர்ந்து இந்த கோவிட் டைம்ல அங்கங்கெல்லாம் வரும்போதெல்லாம்?
நம்ம அதுல எல்லாம் நிறையவே பண்ணியிருக்கிறோங்க மேடம்.
சோஷியல் சர்வீஸ் அதான்.
சோசியல் சர்வீஸ் அந்த இதுகளும் பண்ணியிருக்கிறோங்க. நாங்கள் இந்த சென்ட் ஜோசப் காலேஜ் இது பண்றதுனால அங்க வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேரண்ட் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃபீஸ் இது பண்றாங்க.
ம் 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 ஓகே, சார்பாக கட்டுறாங்க.
அது அசோசியேஷன் சார்பாக தான் இது பண்ணி அந்த ஒரு மொத்தமாக கலெக்ட் பண்ணி சிங்கிள் பேரண்ட் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு தனியாக அந்த அவங்களுக்கு மட்டும் ஃபீஸை வந்து அசோசியேஷன் சார்பாக கட்டுறது, அந்த மாதிரி இதுக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
மெயினாக எஜுகேஷன் அந்த இதுக்கு வந்து மெயினாக
எஜுகேஷனுக்கு சப்போர்ட்
இது சப்போர்ட் பண்றாங்க. இந்த கொரோனா டைம்ல வந்து எல்லா திருப்பூரை பொறுத்த வரைக்கும் எல்லா கம்பெனிக்காரங்களுமே அவங்க லேபர்ஸை வந்து நல்லா பாத்துக்கிட்டாங்க.
ஓ சூப்பர்.
நான் எந்த லேபர் கிட்ட எல்லாம் யாருக்கிட்ட பேசினாலுமே சொல்லுவாங்க, மெடிக்கல் சப்போர்ட்டும் பண்ணாங்க.
மெடிக்கல் எல்லாத்துக்குமே.
அந்த டைம்ல வந்து ஃபுட்டுக்கான இது வந்து திருப்பூர்ல வந்து பெருசா சஃபர் ஆகல. ஹிந்திக்காரங்க எல்லாம் போனாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா கொரோனா டைம்ல, அது 100% போகல, 50% போனாங்க, 50% இருந்தாங்க.
ம் ஆமாம், இங்கே இருந்து அவங்களுக்கா நீங்கள் தான்
அவங்களுக்கு வந்து அந்த பயம், அவங்க ஊர்ல இருக்கிறவங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து ஒரு பயம் ஏற்பட்டு வர சொல்லுங்க வர சொல்லுங்கன்னு கூப்பிட்டு அவங்க போனது தானே ஒழிஞ்சு, மற்றபடி அவங்க 50% இருந்தவங்களும் வந்து சேஃபாக தான் இருந்தாங்க.
ஹெல்த்து நீங்கள் நல்லா டேக் கேர் பண்ணிக்கிட்டு.
டேக் கேர் பண்ணி அந்த இது எல்லாமே.
ஓகே.
அது எல்லா கம்பெனிக்காரங்களையுமே சொல்லணும், நாங்கள் மட்டும் இல்லை, எல்லா எனக்கு தெரிஞ்ச என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஒரு 10 பேர் இருக்கிறாங்கன்னா 10 பேருமே வந்து அவங்க அந்த லேபர்ஸ் எல்லாத்தையுமே வந்து சேஃபாக பார்த்துக்கிட்டாங்க.
ம்
பேசுறதாகட்டும், அடிக்கடி பேசிக்கிறதாகட்டும், ஏதாச்சும் ஒரு நீடு இருக்குது அந்த 28 நாள் அந்த லாக்டவுன் போட்டப்போ அவங்களோட ஃபுட்டுக்காகட்டும் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ எல்லாமே மேஜர் பண்ணி கொடுத்தாங்க.
ம் Thank you sir. ரொம்ப நேரம் பொறுமையாக பேசியிருக்கீங்க. ஆனால் இன்னும் நிறையா இருக்குது, நிறையா அந்த நம்ம ஷாப்பிங் பண்ணுற இடம் இருக்குது நிறைய. இங்கே டிஷர்ட்ஸு, குழந்தைங்களோட கிட்ஸ் ஜோன் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம போய் உங்களோட ஃபேக்ட்ரிக்குள்ளே போய் எனக்கு கொஞ்சம் காமிச்சு கொடுத்தீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் கொஞ்சம் அள்ளிட்டு போகிறோம். வாங்க சார், ரொம்ப நன்றி.
வாங்க மேடம்.
உங்களோட ப்ரீஃபான அழகான ஒரு இன்டர்வியூக்கு ரொம்ப thanks sir.
நன்றிங்க மேடம்.
Zokids, my dad is my hero. பாருங்க, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ். இந்த இது ஃபுல்லாவே இங்கேருந்து ஹோல் யூனிட், இந்த பக்கம் ஃபுல்லா ஸ்டிச்சிங்கு, இந்த பக்கம் ஃபுல்லா இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. டிஷர்ட்ஸு குழந்தைங்களுக்கு 15 இயர்ஸ் வரைக்கும் உள்ள ட்ரெஸ்ஸஸ்ஸு, அதுக்கப்புறம் பாய்ஸ்க்கு டிஷர்ட்ஸு எல்லாமே இருக்கு. இப்போ ஒன்னொன்னா நான் உங்களுக்கு எனக்கு பிடிச்சதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். கிட்ஸ் வியர் நிறைய இருக்குங்க குழந்தைங்களுக்குள்ள கிட்ஸ் வியரு எல்லாமே. Red, dad's little champ. Oh set ரொம்ப கியூட்டா இருக்குது. 2 வயசு குழந்தைக்கு இருக்குமான்னு நினைக்கிறேன். இதுவும் பாருங்க, எல்லாமே செட் செட்டா இருக்கு. ஜஸ்ட் do it நல்லா இருக்கு. நியூ ஜென்ரேஷன் இனோவேஷன் அழகா இருக்கு, குட்டி குட்டியா இருக்கு. இதெல்லாம் உங்க டிசைன் ஃபுல்லாவே.
ஆமாம்.
ஸ்டெப் அப் ஃபார் கேம்ஸ். இது பாருங்க, ப்ளூ நல்லா இருக்கு பாருங்க. Brave with your life always, royalty. Wordings எல்லாம் வேற லெவல்ல பண்ணி வச்சிருக்கீங்க, நல்லா இருக்கு எல்லாமே. இங்க பாருங்க, 3-4 வயசு உள்ள குழந்தைங்களுது இந்த குவாலிட்டி டச் பண்ணல, இந்த காட்டன் செமையா இருக்கு. இது செட்டு வேற இதுக்கு. ஓ ஸோ இங்கேருந்து நிறைய அவங்க ஹோல்சேல் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய இருக்கு, பார்க்கணுமானாலே ஒரு நாள்லாம் பத்தாது, நிறைய இருக்கு. ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி நிறைய ஃப்ராக்ஸு, குழந்தைங்களோட அந்த வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ்ஸு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இந்த துணியே ரொம்ப சாஃப்டா இருக்கு. மாம் பிளஸ் டேட் மீ. இது ஒரு குட்டி டிஷர்ட்டு, 6 வயசு குழந்தைக்கு இது. ஸோ செட் செட்டாக இருக்கு, அழகா இருக்கு. இது வந்து யூனிசெக்ஸ், பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாய்ஸ் கேர்ள்ஸ். இது ஒன்று பாருங்க, ரொம்ப துணியே இந்த குழந்தைங்களுக்கு இப்போ அதுதான் வெயில் காலம் வந்ததுனாலே துணி தான் மெயின் பிரச்சனை எல்லாருக்குமே. அந்த அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜி எல்லாம் வர்றதுனால எல்லாம் பியூர் காட்டன் நல்லா இருக்கு. தொட்டு பார்க்கவே இந்த ஃபீல் நல்லா இருக்கு. இது ரொம்ப அழகா இருக்கு. எல்லாமே வந்து இங்க ஹோல்சேலில் உங்களுக்கு வாங்கிட்டு போகலாம். ஒரு மாசத்துக்கு துணி வந்தீங்கன்னா இங்கேருந்து எடுத்துட்டு போயிடலாம் குழந்தைங்களுக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இன்னும் அந்த பக்கம்லாம் நிறைய நமக்கு பார்க்க வேண்டியிருக்கு. ஸ்டிச்சிங் யூனிட் பார்க்கணும். குழந்தைங்க கேர்ள்ஸ்க்குள்ள ட்ரெஸ்ஸஸ்லாம் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்காங்க, அதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாய்ஸ் டிஷர்ட்ஸ் இருக்கு, பேண்ட்ஸ் இருக்கு. இதெல்லாமே நம்ம இன்னைக்கு ஒரு கவர் பண்ணிடுவோம்.
ஃபேப்ரிக் வந்ததுக்கப்புறம் இவங்க ரிலாக்ஸ் பண்ணிட்டு கட்டிங் இது வந்து ஸ்டார்ட் பண்ணி
ஓகே, இது ஸ்டிச்சிங்க்கு தான் இல்லையா? இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுப்பீங்களா?
கட். ஆமாங்க, நம்ம என்ன சைஸு, அந்த ஏஜ் குரூப் என்ன ஏஜ் குரூப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் இது பண்ணி அதை மார்க் பண்ணி அவங்க கட்டிங் பண்ணுவாங்க. ஃப்ளோர் ஃபுல்லாகவே கட்டிங் மட்டுங்க.
கட்டிங் மட்டும்தான் இந்த ஃப்ளோர்.
ஆமாங்க, அது ஃப்ரண்ட் பார்ட்டு, இது பேக்கு.
ஸோ இது ஷார்ட்ஸா சார்?
ஆமாங்க மேடம், இது இவர் வெட்டிட்டு இருக்கிறது ஷார்ட்ஸுங்க.
ஓகே,
3/4 ஃபுல் பேண்ட்டு வந்து அது ரெக்கமெண்ட் இருந்ததுன்னா அடுத்த இந்த இது போடுவாங்க. இப்போ பண்ணுறது வந்து ஷார்ட்ஸ்க்கு உண்டானது பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
அந்த டாப்ஸுக்குள்ள பேண்ட்ஸ்.
இது ஷார்ட்ஸ். இது ஒரு கட்டிங் மிஷின் தானுங்க. சின்ன சின்ன பார்ட்ஸ் மட்டும் கட் பண்றதுக்காக அங்க மார்க் பண்ணி இது பண்ணிட்டு எடுத்து கொண்டு வந்து இங்க இது பண்ணுவாங்க.
இங்க கட்டிங்க்காக நல்லா கிளாத்.
இந்த ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆர்டர் ஒவ்வொரு டிசைனுக்காக கொடுத்துருப்போம்.
அந்த டிசைன் அப்புறமா நீங்க பிரிண்ட் பண்ணிடுவீங்க.
அந்த இது இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் அந்த இது இது பண்ணி கொடுப்போம். இந்த பேட்டர்ன்ஸ் அதில் வச்சு மார்க் பண்ணி பண்ணுவாங்க.
டாப்பு பேக்
இது ஆமாங்க மேடம், சிசர்ஸ் அந்த இது இது பண்ணி
இதெல்லாமே கட்டிங் தான். எத்தனை பேர் சார் இருக்காங்க உங்களுக்கு இங்க?
இங்கே வந்து 6 பேருங்க மேலே இந்த ஏரியாவுக்கு மட்டும் இவங்க கட்டிங் மாஸ்டர்ஸு.
இந்த ஸ்டாக் எல்லாமே இங்க ஆர்டர் வாங்கி வாங்கி வைப்போம்.
ஆமாங்க, ப்ரியராக நம்ம ஸ்டாக் பண்ணி வச்சிருவோம். ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி.
இந்த கரெக்டான அந்த டைம்க்கு டெலிவரி பண்ணிடுவீங்க.
ஆமாங்க, யான்ல இருந்து அந்த மேஜராக கலர்ஸ் மட்டும் இது பண்ணி ஒரே மாதிரி இருக்கிறத ப்ரியராக ஆர்டர் பண்ணி வச்சிருவோங்க. ஒரு சில கலர்ஸ் பார்ட்டி ரெக்குயர்மெண்ட் என்ன கேட்குறாங்களோ அதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் எடுத்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணுற மாதிரி.
ம் கேர்ள்ஸுக்கு தானே சார் இது?
கேர்ள்ஸ்
ரொம்ப நல்லா இருக்கு. ப்ளூ கலர் நல்லா இருக்கு. அந்த டிஷர்ட்டுக்கு மேட்ச்.
இது மேலே இங்கே எலாஸ்டிக் வச்சு இன்னும் ஃபினிஷிங் ஒர்க் பண்ணணுங்க. இது ஸ்டிச்சிங் யூனிட்டுங்க. அவங்க ஓவர்லாக் ஃபினிஷிங்கு, இது ஃப்ளாட் லாக்கு, வெவ்வேறு மிஷின்ஸ் வெவ்வேறு ஆப்ரேஷன்ஸ்க்காக இது பண்ணி இவங்க இது ஃபினிஷிங் பண்ண பீஸை வந்து செக்கிங், ட்ரிம்மிங்கும் செக்கிங்கும் பண்ணுறாங்க.
இப்போ வந்து செக்கிங் ப்ராசஸ்.